பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கான இந்த அற்புதமான அதிகாலை ஜெபத்தை ஏறெடுக்க இருக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். உங்கள் சத்துருக்கள் எல்லோரையும் கலங்கடித்து அவர்களை உங்களுக்கு முதுகு காட்ட பண்ணுவார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா விதமான சோதனைகள், உபத்திரவங்கள், எல்லா பாடுகளையும் கொண்டு வருகிற எல்லா பிசாசு கூட்டங்களையும், எல்லா சத்துரு கூட்டங்களையும், யார் யார் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினார்களோ எல்லாவற்றையும் கர்த்தரை கலங்கடிப்பார். அவர்களை எல்லாம் உங்களுக்கு முதுகு காட்ட பண்ணுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ செல்லும் இடம் எங்கும் உள்ள ஜனங்கள் எல்லோரையும் கலங்கடித்து, ஓ மைட்டி காட், உன் சத்துருக்கள் எல்லோரையும் முதுகு காட்ட பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இது பரிசுத்த தேவ மனிதர்களுக்கு சொன்ன அதே நல்ல காரியங்களை ஐயா கர்த்தர் தேவ பிள்ளைகளுக்கு சொன்ன, தேவ மனிதர்களுக்கு சொன்ன அற்புதமான வார்த்தைகளை நீங்களும் நானும் நிச்சயமாய் நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆதலினால் நிச்சயமாய் எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் பயப்படாதிருங்கள். இந்த அற்புதங்களின் ஆண்டவர் உங்களோடே இருந்து அவர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும். பயங்கரமாய் இருக்கும் பொழுது யார் உங்களுக்கு விரோதமாய் நிற்க முடியும்? அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடே இருந்து செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஜனங்களும் கலங்கடிக்கப்படுவார்கள். ஓ மைட்டி காட், உங்கள் சத்துருக்கள் எல்லோரையும், ஐயா சத்துரு போன்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உங்களை கண்டு ஓடும்படி செய்வார். நிச்சயமாய் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பிசாசும் அவனுடைய கிரியைகளுக்கும் பிசாசின் அவனுடைய அதிகாரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் சொன்ன நல்ல ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை நிச்சயமாய் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். ஆதலினால் தான் நீங்கள் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிறீர்கள். இந்த அதிகாலை ஜெப வேளைக்கு அவரே உங்களை கொண்டு வந்தார். ஐயா, நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டது, நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டது, தேவ பிள்ளைகளாய் மாறியது எல்லாம் தற்செயலாய் நடந்த காரியம் அல்ல. உங்கள் தாயின் கருவறையிலே எலும்புகள் உருவாகும் முன்னே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை அவருடைய கண்கள் கண்டது என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாய் ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்திலே மறுபடியும் கர்த்தரே சொல்லுகிறது போல், நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியத்திற்கும் பயப்படாதிருங்கள்.
ஐயா, சத்துரு வெள்ளம் போல உங்களை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நன்றாக கவனியுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. ஒருவேளை பிரச்சனைகளும் ஆபத்துகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் உங்களை வெள்ளம் போல், சுனாமி வெள்ளம் போல் சூழ்ந்து கொள்ளலாம். ஐயா, அதில் இருந்து எவனும் எந்த மனிதனும் அவனுடைய தன்னுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் தப்பித்துக் கொள்ள முடியவே முடியாது. அது போன்ற சூழ்நிலையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கலாம், கவலைப்படாதிருங்கள். ஐயா, எனக்கு எப்படி இதில் இருந்து தப்பித்துக் கொள்ள போகிறேன்? நான் வாழுகிறதை விட சாகிறதே நல்லது. நான் சாகிறது தான் எனக்கு விடுதலை. எனக்கு மரணத்தை தவிர வேறொரு விடுதலை வரும் என்று எனக்கு நம்பவே முடியவில்லை என்ற சூழ்நிலையிலே நீங்கள் சத்துரு ஒருவேளை வெள்ளம் போல உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன நடக்கும் என்று பாருங்கள். சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது, ஓ மைட்டி காட், சத்துருவே வர்றான். ஐயா, அவன் கொண்டு வருகிற ஆபத்துகள், சிக்கல்கள், நஷ்டங்கள், ஒருவேளை காரணம் தெரியாத கடன்கள், ஏன் வந்தது என்று தெரியாத நஷ்டங்களும் தோல்விகளும் கடன்களும் கூட, ஐயா ஏன் எப்படி வந்தது என்று தெரியாத வியாதிகளும் வலிகளும் சரீரத்தில் இருக்கிற பல்வேறு உபத்திரவங்களும் கூட உங்களுக்கு வெள்ளம் போல வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். சத்துரு வெள்ளம் போல சூழ்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர், ஓ மைட்டி காட், அவரை விட பவர்ஃபுல்லான ஒரு பயங்கரம் இந்த உலகத்தில் கிடையாது. அன்பு தேவ பிள்ளைகளே, அவரை விட சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் இந்த உலகத்திலே இல்லை. அவரை விட சக்தி வாய்ந்த ஒரு தேசமோ ஒரு வல்லமையோ ஒரு அதிகாரமோ இந்த உலகத்திலே கீழ் உலகத்திலும் இல்லை, மேல் உலகத்திலும் இல்லை. அவரே வல்லமையின் ஆவியானவர், நம்முடைய பிதாவினுடைய ஆவியானவர், ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவர். அவரே உங்களுக்காக கொடியேற்றும் பொழுது சத்துருக்கள் எல்லாம் நிச்சயமாய் உங்களை கண்டு அவர் உங்களுக்கு செய்கிற உங்களோட இருக்கிற மகிமையை கண்டு ஓடி போவார்கள், முதுகு காட்டுவார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடே இருந்து நீங்கள் போகிற இடத்தில் எல்லாம், ஐயா உங்கள் பிள்ளைகளோடும் இருந்து அவர்கள் போகிற இடத்தில் எல்லாம் அவர்களை காத்து இந்த தேசத்திற்கு உங்கள் வீட்டிற்கு அவர்களை திரும்பி வர பண்ணுவார். சந்தோஷமாய் சமாதானமாய் வெற்றியோடு திரும்பி வருவார்கள். என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தரே சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களை நம்ப பண்ணின உண்மையும் உத்தமமான அவருடைய வார்த்தைகளை செய்து முடிக்கும் வரைக்கும், அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் வரைக்கும் அவர் உங்களை கைவிடுவதில்லை என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலினால் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். ஓ, நீங்கள் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் ஒருவனும் ஒன்றும் ஒரு எதிர்ப்பும் ஒரு சத்துருவும் உங்களுக்கு முன்பாக எதிர்ந்திருப்பதில்லை. கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று அவர் யோசுவாவோடு சொன்ன அந்த நல்ல வார்த்தைகள் யோசுவாவுக்கு மாத்திரமல்ல, அது எழுதப்பட்டதெல்லாம் எனக்காகவும் உங்களுக்காகவும். அல்லேலூயா.
யோசுவா ஒன்று அன்றிலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த அற்புதமான வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும். ஐயா, ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை நீ சொல்றீங்களே, ஆனால் என்னை சுற்றிலும் இருக்கிற ஓர் ஆயிரம் பிரச்சனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற பண பிரச்சனைகள், கடன்கள், கஷ்டங்கள், குடும்ப பிராப்ளங்கள், நான் நினைத்து பார்த்திராத அநேக ஆபத்துகளும் சிக்கல்களும் எனக்கு எதிராய் நிற்கிறது. கண்மலை போல் நிற்கிறது, அசையா பர்வதம் போல் எங்களுக்கு முன்பாக நிற்கிறது. ஐயா, யாரும் தடுக்க அசைக்க முடியாத மலை போல் எங்களுக்கு விரோதமாய் நிற்கிறது. ஒருவேளை எங்களுக்கு விரோதமாய் காட்டத்தி மரம் போல் அது மிகுதியாய் கிளைவிட்டு எங்களுக்கு விரோதமாய் படர்ந்து எங்களை எழும்ப முடியாதபடி தடுத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், அருமையான தேவ பிள்ளைகளே, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னாரே. அவருடைய நல்ல வார்த்தைகளை வாயினால் பேசுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மலையை பார்த்து நீங்கள் எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் நீங்கள் சொன்னபடியே நடக்கும் என்று சொல்லி இது இவ்விடம் விட்டு பெயர்ந்து அப்புறம் போகட்டும் என்று நீங்கள் சொன்னா நீங்க சொன்னபடியே நடக்கும் என்று கர்த்தர் சொன்னாரே. ஆதலினால் நல்ல தேவ வார்த்தைகளை நிச்சயமாய் நீங்கள் கன்ஃபஸ் பண்ணுங்க, வாயினாலே அறிக்கை பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு விரோதமாய் பேசுங்கள் தேவனுடைய வார்த்தையை. அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த தேவ வார்த்தையோடு அதை, அவருடைய சித்தத்தோடு அதை பேசுங்கள். கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் அறிக்கை இடும் பொழுது கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியாய், ஓ பிசாசுகளையும் பிசாசு கூட்டங்களையும் அவருடைய அதிகாரங்களையும் வல்லமைகளையும் சுட்டெரிக்கிற அக்னியாய் அவருடைய வார்த்தைகள் கடந்து செல்ல செல்ல, ஓ இந்த சத்துரு கூட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாய் ஓ மைட்டி காட் சிதறி ஓடி போகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஓ மைட்டி காட், ஓ தாவீதோடு கர்த்தர் ஒன்று நாளாகமம் பதினேழு எட்டிலே சொன்னது போல, நீ போன இடமெல்லாம் உன்னோட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் உள்ள பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். Wow, wonderful. பாருங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் நீக்கி, இந்த இடர்பாடுகளை எல்லாம் நீக்கி, விசேஷமாய் இன்று கர்த்தர் பேசுகிற இந்த அதிகாலை வேளையிலே அன்பு ஆண்டவர் பேசுகிற அற்புதமான காரியங்களை பாருங்கள். நீ போன இடமெல்லாம் உன்னோடே இருந்து. அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் போகிற இடமெல்லாம் இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோட வருகிறார். ஐயா, அவர் உங்களை விட்டு விலகுகிறதும் இல்லை, உங்களை கைவிடுகிறதும் இல்லை. நிச்சயமாய் உங்கள் சத்துருக்களை எல்லாம் உங்களுக்கு முன்பாக நிர்மூலமாக்குவார். சத்துருக்களை மாத்திரமல்ல, அவர்கள் கொண்டு போட்ட எல்லா பிரச்சனைகள், வழக்குகள், வம்புகள், வியாதிகள், துக்கங்கள், வருத்தங்கள், எல்லா வேதனைகள், கசப்புகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு, ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று தாவீதோடு சொன்ன அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே பயங்கரமும் அற்புதமுமான காரியங்களை செய்வார். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஐயா கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் போகிற அவர்கள் போகிற இடமெல்லாம் அவர்களோட கூட இருப்பார். நீங்கள் கடந்து செல்லுகிற இடங்களில் எல்லாம் உங்களோட வருகிறவர். ஐயா அவர் இம்மானுவேலர், நம்மை விட்டு பிரியாது நம்மோட இருக்கிறவர். அவர் நமக்கு சொன்னதை செய்யும் அளவும் அருமையான தேவ பிள்ளைகளே உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் ஆதலினால் எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். எந்த சத்துருக்கள் ஓர் ஆயிரம் சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக நின்று கொக்கரித்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டமாய் கூடி நின்று ஓ அவர்கள் உங்களுக்கு விரோதமாக ஏளனமாய் அற்பமாய் அநியாயமாய் வாதாடினாலும் பேசினாலும் என்ன கலங்காதிருங்கள். உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் என்ன ஆயுதங்களை, என்ன தந்திரங்களை, என்ன சதிசூனியங்களை செய்தாலும் கவலைப்படாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஓ உங்களுக்கு முன்னாக சிதறடிக்கிறவர், ஓ எல்லாவற்றையும் உங்களுக்கு முன்பாக நின்று கலங்கடிக்கிறவர், உங்களுக்காக ஓ தன்னுடைய வல்லமையான கொடியை ஏற்றுகிறவர். சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் அவனை சிதறடிக்கிறவர் உங்களோட இருக்கிறார். ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். மகிமையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள தெய்வமே, ஐயா இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய தயவுள்ள கரம் கூட இருப்பதற்காக என் தேவனாகிய கர்த்தரே, இவர்களோடு இவர்கள் செல்லும் இடம் எங்கும் நீர் கடந்து செல்லுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீங்காத நேசராய் ஐயா எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராய், எங்கும் எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க செய்கிறவராய் எங்கள் நல்ல தெய்வம் எங்களோட கடந்து என் அன்பு சகோதர சகோதரிகளோடும் அவருடைய பிள்ளைகளோடும் கடந்து செல்லுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களை கலங்கடித்த எல்லா சத்துருக்களையும் ஐயா நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லோரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லோரையும் உனக்கு முதுகு காட்ட பண்ணுவேன் நீ சொன்னீங்களே சுவாமி. அப்படியே இவர்களை நாசமாக்க துடிக்கிற இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் குடும்ப வாழ்க்கையும் அழிக்க நினைக்கிற எல்லா சத்துரு கூட்டங்களும் சிதறடிக்கப்படும்படியாய் ஐயா கலங்கடிக்கப்பட்டு அவர்கள் முதுகு காட்டி ஓடும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்கள் போகும் இடங்களெல்லாம் இவர்களோட கூட இருந்து காத்துக் கொள்ளும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் நான் உன்னோட கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காப்பேன் என்று சொன்னீங்களே, அப்படியே காத்துக் கொள்ளும்படியாய் நீ சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலும் இவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் அதிநிச்சயமாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் மாறி போகட்டும் ஐயா. நன்றி செலுத்துகிறோம். ஆபத்தில் நீரே எங்களோடு இருந்து ஓ லார்ட், உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உன்னதங்களிலே உட்கார வைக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த பூமியில் உள்ள பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை இவர்களுக்கு உண்டாக்கும்படியாய், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய், அநேகருக்கு மத்தியிலே, அநேக ஜனங்களுக்கு மத்தியிலே ஐயா, ஊரார் உறவினர்கள் உற்றார் உறவினர்களுக்கு மத்தியிலே எங்கே இவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார்களோ, எங்கே கேவலமாய் நடத்தப்பட்டார்களோ, எங்கே அநியாயமாய் சபிக்கப்பட்டார்களோ, எங்கே கைவிடப்பட்டவர்கள் போன்று நின்று பரிதவித்தார்களோ, அந்த இடத்தில், அந்த தேசத்தில், அதே ஊரில், அதே தெருவில் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ராஜரீகமாய் நடக்கச் செய்வீராக ஐயா. ராஜரீக மேன்மையை கொடுப்பீராக ராஜா. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன் என்பதினால் உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை துதிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளை உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்களை மாத்திரமல்ல, சத்துருக்கள் கொண்டு போட்ட கடன்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள், ஐயா உங்களுக்கு போட்ட எல்லா வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்கள், சதி சூனியங்கள் எல்லாவற்றையும் அவர் கலங்கடித்து உங்களுக்கு முதுகு காட்ட பண்ணுவார். இப்பொழுது காண்கிற எகிப்தியனை நிச்சயமாய் நம்புங்கள். இப்பொழுது காண்கிற எகிப்தியனை நீங்கள் இனிமேலும் காண மாட்டீர்கள்.